VaralakshmiVratham. ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதத்தில் வரும் பௌர்ணமி முந்தைய வெள்ளிக்கிழமையில் வரலட்சுமி நோன்பு கடைபிடிக்கப்படுகிறது. இந்த விரதம் நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கடைபிடிக்கப்படும் ஒன்று என்றாலும் குறிப்பாக தமிழ்நாட்டு பெண்கள் அனுசரிக்கும் விரதங்களில் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இது பார்க்கப்படுகின்றன. பூவும் பொட்டும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று குடும்பம் சிறந்தோங்க வேண்டும் என்று சுமங்கலி பெண்கள் இந்த விரதத்தை மேற்கொள்கிறார்கள். அதாவது ஒரு சமயம் திருக்கைலாயத்தில் பரமசிவனும் பார்வதி தேவியும் வீட்டிருந்தனர். அப்போது பார்வதி தேவி சிவபெருமானை நோக்கி, சுவாமி, எந்த தேவதையை நினைத்து பெண்கள் விரதம் இருந்தால் அவர்களின் குடும்பம் சகல துக்கங்களில் இருந்தும் நீங்க பெற்று சுக வாழ்வை அடையும் என்று கேட்டார். அதற்கு சிவபெருமான், எல்லா சௌபாக்கியங்களும் தரும் வரலட்சுமி விரதத்தை பற்றி சொல்கிறேன் கேள் என்று கூறி இந்த விரதம் ஏற்பட்ட வரலாற்றை சொன்னார். மகத தேசத்தில் குந்தினபுரம் என்று ஒரு பட்டினம் உண்டு. அந்த பட்டினத்தில் சாருமதி என்னும் பதிவிரதை இருந்தாள். அவள் லட்சுமி தேவியை வணங்குவதை வழக்கமாக கொண்டிருந்தாள். அவளது கணவன் உஞ்ச விருத்தி மூலம் கொண்டு வரும் அரிசியை கொண்டு அந்த குடும்பத்தில் அனைவரும் பசியாறி வந்தனர். கருணையே வடிவான வரலட்சுமி தேவி பதிவிரதையான சாருமதிக்கு அனுகிரகம் செய்ய முன் வந்தாள். ஒரு நாள் சாருமதியின் கனவில் தோன்றிய வரலட்சுமி தேவி, சாருமதி, உன் பக்தியால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். உனக்கு அனுகிரகம் செய்வதற்காகவே வந்திருக்கின்றேன். நீ ஆவணி மாதம் பூர்வ பட்சத்தில் பௌர்ணமிக்கு முன்பு வரும் வெள்ளிக்கிழமையில் என்னை பூஜித்தால் உன் கோரிக்கைகள் நிறைவேற்றுவேன் என்றார். அதை கேட்ட சாருமதி தன் கண்ட கனவிலே அன்னை வரலட்சுமி தேவியை வலம் வந்து வழிபட்டாள். மேலும் தனக்கு தெரிந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லி பூஜிக்கவும் செய்தார். அதோடு பௌர்ணமிக்கு முந்தைய வெள்ளிக்கிழமை அன்று பூஜை செய்யும் வழிமுறைகளை பற்றியும் வரலட்சுமி தேவி கேட்டு தெரிந்து கொண்டார். அதிகாலையில் கண் விழித்தெழுந்ததும் தன் கண்ட கனவு பற்றி தன்னுடைய கணவன் மற்றும் மாமியார் மாமனாரிடம் சொன்னார். சாருமதி அவர்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்து இந்த உன்னதமான விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்று மனதில் உறுதி கொண்டனர். அதன்படி ஆவணி மாதம் பூர்வபட்ச பௌர்ணமிக்கு முன்பு வந்த வெள்ளிக்கிழமையில் உதய காலத்தில் சாருமதியும் அவளது குடும்பத்தினரும் விழித்தெழுந்தனர். பின்னர் நீராடி விட்டு நல்ல வஸ்திரங்கள் அணிந்து கொண்டு பூஜை செய்வதற்கு தேவையான பொருட்களை சேகரித்தனர். வீட்டில் ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்த சாருமதி அந்த இடத்தை மெழுகி அரிசி மாவினால் கோலமிட்டாள். வரலட்சுமி தேவிக்கு ஒரு மண்டபம் அமைத்தாள். வண்ண பொடிகளால் தாமரை போன்று கோலம் இட்டு அதனை அழகுபடுத்தினாள். அதன் மீது ஒரு நுனி இலையை போட்டு அந்த இலை முழுவதும் பச்சரிசை பரப்பி வைத்தாள். பச்சரிசியின் மேல் பகுதியில் பித்தளை சொம்பில் சுண்ணாம்பு தடவி அதன் வாய்ப்பகுதியில் மாவிலைகளை சுற்றி வைத்து தேங்காய் வைத்து கலசம் போல மாற்றினாள்.
அந்த கலசத்தின் மீது அம்மன் முகத்தை பதித்தாள். பின்னர் குத்து விளக்கேற்றி வைத்தாள். கலசத்தை மலர் மாலைகளை கொண்டும் அலங்கரித்தாள். அந்த கலசத்தில் வரலட்சுமி தேவியை ஆவகனம் செய்தாள். இந்த பூஜையில் சாருமதி அவளது வீட்டின் அருகில் உள்ள பெண்களும் பக்தி சிரத்தையுடன் பங்கேற்று வரலட்சுமி தேவியை பிரார்த்தனை செய்தனர். வரலட்சுமி தேவியை வணங்கி சோடச உபசார பூஜைகள் எல்லாம் செய்து 9 முடிச்சு போட்ட மஞ்சள் சரடினை வலது கையில் கட்டி கொண்டனர். வரலட்சுமி தேவிக்கு 9 விதமான பட்சணங்களை நெய்வேத்தியமாக படைத்து கற்பூர தீபாரதனை காட்டி வணங்கினர். விரதம் முடிந்ததும் அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. பின் அனைவரும் அவரவர் வீட்டுக்கு சென்ற போது அந்த பெண்களின் வீடுகள் அனைத்தும் மாட மாளிகைகளாக ஆடம்பரமாக காட்சியளித்தன. இதை கண்ட மக்கள் அனைவரும் இது சாருமதி செய்த வரலட்சுமி பூஜையின் மகிமையால் ஏற்பட்டது என்பதை அறிந்து சாருமதியை போற்றினார்கள். இந்த VaralakshmiVratham இருப்பவர்கள் வரலட்சுமி தேவியின் அருளை பெற்று தங்கள் பக்திக்கான நற்பலன்களை அடைவது உறுதி என்று பார்வதிக்கு VaralakshmiVratham பற்றி சிவபெருமான் எடுத்துரைத்தார். பவிஷ்ய புராணத்தில் பரமேஸ்வரனை பார்வதி தேவிக்கு சொல்லப்பட்ட இந்த VaralakshmiVratham பற்றி சொல்பவர்களும் சொல்ல கேட்பவர்களும் விரதம் இருந்து அதை பூர்த்தி செய்பவர்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களுடன் புத்திர பாக்கியமும் தீர்க்காயுளும் பெற்று வாழ்வார்கள் என்பது ஐதீகம். சரடை எடுக்கும் முறை: 9 முடிச்சுகள் கொண்ட மஞ்சள் சரடை பூஜையில் வைத்து அதை வலது கையில் கட்டிக்கொள்ள வேண்டும். பின்னர் தேங்காய், வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள் வைத்து பூஜையில் பங்கேற்ற சுமங்கலி கையில் கொடுக்க வேண்டும். மஞ்சள் சரடை வலது கையில் கட்டிவிட வேண்டும். இது போல மற்ற சுமங்கலிக்கும் கட்டிவிட வேண்டும். இந்த வரலட்சுமி நோன்பு இருப்பவர்கள் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று வாழ்வில் நற்கதி அடைந்தவர்கள் பல பேர். திருச்சிற்றம்பலம்.